இறைவனுக்கு வணக்கம். தற்பொழுது பூஷ நட்சத்திரக்காரர்களுக்கான பலன்களை முழுமையாக கூறுகிறோம். குரு பெயர்ச்சியின் பலன்களில் இந்த பூச நட்சத்திரக்காரர்களுக்கு 12/6/2024 வரை உள்ள காலகட்டங்களில் பலவிதமான மன உளைச்சல், தெய்வ அனுகிரகம் இல்லாமல், நண்பர்களினால் பகைகள், சொத்து பிரச்சனைகள், தேவையில்லாத இடையூறுகள், தேவையில்லாமல் பொறுப்புகளிலிருந்து விலக்கப்படுதல், தலைமை பொறுப்பிலிருந்து விலக்கப்படுதல், அதிகாரிகளாக இருந்தால் அரசு அலுவலகத்தில் வேலை செய்பவர்களுக்கு இடமாற்றம், மன உளைச்சல் போன்ற நெருக்கடிகளை தரக்கூடிய காலகட்டம். வேலை தேடுபவர்களுக்கு வேலை கிடைக்காமல் போவதற்கான சாத்தியக்கூறுகளும் உண்டு. இந்த காலகட்டங்களில் போட்டித் தேர்வுகளில் பங்கு கொண்டால் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் குறைவான காலகட்டமாகும். திருமண முயற்சிகள் செய்பவர்களுக்கும் தடைகள் ஏற்படக்கூடிய காலகட்டமாக கருதப்படுகிறது. 13/6/2024 முதல் 19/8/2024 வரை உள்ள காலகட்டமும், 3/12/2024 முதல் 5/4/2024 வரை உள்ள காலகட்டமானது வெகு சிறப்பான காலகட்டமாக உள்ளது. இந்த தேதிக்குட்பட்டு வரக்கூடிய போட்டித் தேர்வுகளில் எழுதினால் வெற்றி கண்டிப்பாக கிடைக்கும். திருமணத்திற்கு வரன் தேடுபவர்களுக்கு திருமணம் கைகூடும். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்கள் குழந்தை பாக்கியம் உண்டு. இதே போல் பெண் குழந்தைக்கு வாய்ப்புகள் உண்டு. இறைவனுடைய அனுகிரகம் முழுமையாக கிடைக்கும். தெய்வ அனுகிரகம் முழுமையாக உள்ள காலகட்டமாக கருதப்படுவதால் அனைத்து வகையான நன்மைகளும் கிடைக்கும். திடீர் திருமணங்கள் ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. இதில் தாய் வழியின் உறவில் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக உண்டு. தந்தை வழியில் பலவிதமான விரிசல்கள் ஏற்பட்டாலும் கடுமையான பாதிப்புகள் இல்லாத இந்த நட்சத்திரக்காரர்களுக்கு கடுமையான பாதிப்புகள் இல்லாமல் அவர்களுக்கு பலவிதமான நன்மைகள் கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. இந்த காலகட்டத்தில் நரம்பு தளர்ச்சிகள் ஏற்பட வாய்ப்புகள் உண்டு. இருந்தாலும் நன்மையான காலகட்டமாகவே இந்த காலகட்டங்கள் கருதப்படுகிறது. இதில் விவசாயிகளானது கடலை, சீரகம், தேன் போன்ற விவசாயிகள், இந்த போன்ற தொழில் செய்யக்கூடியவர்கள் அனைவருக்கும் நன்மையான பலன்களை கொடுக்கக்கூடிய காலகட்டமாகவே கருதப்படுகிறது. எனவே இது வெகு சிறப்பான காலகட்டமாகவே கருதப்படக்கூடிய காலதாக உள்ளதால் நன்மைகள் அதிகமாக கிடைக்கும். எனவே இந்த காலகட்டத்தில் தெய்வத்தின் அனுகிரக பலன்கள் முழுமையாக கிடைக்கும். இதே போன்று 3/12 இதே போன்று 20/8/2024 முதல் 2/12/24 வரையில் உள்ள காலகட்டங்களில் நண்பர்களினால் இடைஞ்சல், கடன் வாங்கிய இடத்தில் கடன் கட்ட முடியாமல் மன உளைச்சல், குடும்பத்தில் பிரிவினைகள், தேவையில்லாமல் சண்டை சச்சரவுகள், கணவன் மனைவிக்குள்ள உறவுகளில் விரிசல், உறவினர்களின் உறவுகளில் விரிசல் போன்றவைகள் ஏற்படும். உடல் ஆரோக்கியங்கள் கெடும், நரம்பு சார்ந்த பிராபலங்கள் வரும், வயிறு சார்ந்த கோளாறுகள் வரும், இருதயம் சம்பந்தப்பட்ட நோய்கள் ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகளும் இந்த குறிப்பிட்ட காலகட்டத்தில் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகம் உண்டு. இதில் கட்டாயமாக திருப்பைஞ்சீலி போன்ற யமன் ஸ்தலங்களுக்கு சென்று வழிபட்டு வரும் பொழுது நன்மைகள் அதிகமாக கிடைப்பதற்கான வாய்ப்புகள் அதிகம் உள்ள காலகட்டமாகவே கருதப்படுகிறது. அப்பொழுதுதான் ஆரோக்கியத்தில் எந்த விதமான பாதிப்புகளும் இல்லாமல் நன்மைகள் அதிகமாக இருக்கும். எனவே இந்த வழிபாட்டை தெளிவாக செய்து கொண்டு வரும் பொழுது நன்மை அதிகமாக கிடைப்பதற்கான வாய்ப்புகள் முழுமையாக உள்ள காலகட்டமாகவே கருதப்படுகிறது.